நீங்கள் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பேச்சுலர்ஸ் கேங்காக இருந்தாலும் சரி, இப்படி ஒரு mutton biryani உங்களோட ஒன் ஆஃப் the வீக்கெண்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டான பக்கா டேஸ்ட்டில் இருக்கிற mutton biryani எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பிரியாணி சட்டியில் 200 ml எண்ணெய் ஊற்றி 5 ஏலக்காய், 6 லவங்கம், 2 அன்னாசிப்பூ, 2 ஜாதி பத்திரி, பட்டை 3 துண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து கூடவே கட் பண்ண 300 கிராம் வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற மாதிரி வதக்கிக்கோங்க. நல்லா வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆனதுமே 12 கிராம் மிளகாத்தூள் ப்ளஸ் 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து கிண்டி விடுங்க. இப்போ 150 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கோங்க. அடுத்ததாக சைஸ்க்கு ஏற்ற மாதிரி 5லேருந்து ஒரு 6 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி நிறைய மல்லி புதினா இது எல்லாத்தையும் சேர்த்து மசாலா கூட பரட்டிக்கோங்க. அப்படியே 100 ml தயிரையும் சேர்த்துக்கோங்க. பழமான தக்காளியாக பார்த்து ஒரு 300 கிராம் கட் பண்ணி சேர்த்து மசாலா கூட பரட்டி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகி வர ஒரு 5 நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வைங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தா மசாலால இருந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் 1 கிலோ கொழுப்பு இருக்கிற மாதிரியான மட்டனை சேர்த்து நல்லா மசாலா கூட மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ சுடுதண்ணி 1 லிட்டர் சேர்த்து லேசாக கிண்டி விட்டு மட்டன் வேகிறதுக்கு ஒரு 45 நிமிஷம் தட்டு போட்டு மூடி அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற மட்டனை பொறுத்து மட்டன் வேகிற டைம் மாறும். அதனால கரெக்டாக பார்த்துட்டு வேக வைங்க. மட்டனை வேக வச்சதும் ஒரு 30 நிமிஷத்துக்கு அப்புறமா அரிசியை வேக வைக்க சுடுதண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. ஒன்ஸ் நல்லா தண்ணி கொதிச்சதுமே 30 நிமிஷம் ஊற வச்சிருந்த 1 கிலோ பாஸ்மதி அரிசி சேர்த்து கூடவே 2.5 டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணி 5 நிமிஷத்துக்கு வேக வச்சு வடிகட்டி அப்படியே பிரியாணி மசாலால சேர்த்துடுங்க. பாஸ்மதி ரைஸ்ன்றதுனால லேசாக கிண்டி விடுங்க, ஃபோர்ஸ் கொடுக்காம. ரைஸ் அண்ட் வாட்டர் லெவல் சமமாக இருக்கிறப்ப உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு கம்மியாவோ இல்லை கரெக்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது, அதனால ரொம்ப கம்மியான அளவில் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ மசாலாலாம் அடியிலேயே தங்காமல் மிக்சடாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கரண்டியை திருப்பி வச்சு லேசாக கிண்டிக்கோங்க. இப்போது தட்டு போட்டு மூடி லோ ஃப்ளேம்லேயே ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தட்டை திறந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து மறுபடியும் 30 நிமிஷத்துக்கு சும்மா தட்டை போட்டு மூடி வச்சிடுங்க. இப்போ 30 நிமிஷத்துக்கு அப்புறமா தட்டை திறந்து ஒரு வேற லெவல் டேஸ்டான அப்படியே நாக்கில் எச்சி ஊற மாதிரியான ஒரு mutton biryani ரெடி. அப்புறம் என்ன, ரெடியான மட்டன் பிரியாணியை அலுங்காம குலுங்காம கொஞ்சம் கொஞ்சமா உதுத்து விட்டு பிளேட்டிங் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். நம்ம தம் போடுறதுக்கு முன்னாடி கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணதுனால ஓரளவுக்கு மசாலா மிக்ஸ் ஆகியிருக்கும். அப்போ கூட மட்டன்லாம் பார்த்தீங்கன்னா அடியில தான் இருக்கும். அதனால பார்த்து பக்குவமாக பிளேட்டிங் பண்ணி பக்காவாக என்ஜாய் பண்ணுங்க.
இந்த மாதிரி ஒரு mutton biryani வீக்கெண்டில் பண்ணி சாப்பிட்றப்ப அந்த வீக்கெண்டே சும்மா வேற லெவல் ஃபன்னாக இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.